sharukhan படத்தில் நடிக்க வாய்ப்பு கிடைத்தால் nayanthara கூட நோ சொல்லாமல் ஜவான் படத்தின் மூலம் பாலிவுட்டில் அறிமுகமாகி ஷாருக்கானுடன் சேர்ந்து நடித்துவிட்டார். ஆனால் sharukhan படத்தில் நடிக்க வாய்ப்பு கிடைத்தும் வேண்டாம் என உதறி தள்ளிவிட்டேன் என நடிகை shakila கூறியிருப்பது பெரும் அதிர்ச்சியையும் ஆச்சரியத்தையும் ஏற்படுத்தியுள்ளது. அந்தரங்க படங்களில் கவர்ச்சியான ரோலில் நடித்ததன் மூலம் பிரபலமானவர் தான் நடிகை shakila. Vijay நடித்த அழகிய தமிழ்மகன், ரவி மோகனின் ஜெயம் உள்ளிட்ட சில படங்களில் கவர்ச்சியான கதாபாத்திரங்களிலும் நடித்துள்ளார். கடந்த இரண்டாயிரத்து பதிமூன்றாம் ஆண்டு ரோஹித் ஷெட்டி இயக்கத்தில் sharukhan, deepika padukone, Sathyaraj, Priyamani உள்ளிட்டோர் நடிப்பில் வெளியான chennai express படத்தில் நடிக்க நடிகை ஷகீலாவுக்கு அழைப்பு வந்ததாம். பாலிவுட் நடிகர் sharukhan படம் என்பதால் காஸ்டிங் டைரக்டர் ஆடிஷன் வைத்து தான் எடுக்க வேண்டும் என்று சொன்னதும் நடிகை ஷகீலாவுக்கு கோபம் வந்துவிட்டதாம். யாரை பார்த்து ஆடிஷன் வச்சு எடுக்கணும்னு சொல்ற? என்னை Google-ல தேடி பாரு. sharukhan எந்த அளவுக்கு பிரபலமாக இருக்கிறாரோ அதே அளவுக்கு ஷகீலான்னு சொன்னா தெரியாத ஆளே இல்லை என சொல்லிவிட்டு அந்த படத்தில் நடிக்கும் வாய்ப்பையே தூக்கி போட்டுவிட்டு வந்து விட்டேன் என நடிகை shakila கூறியுள்ளார்.